வணக்கம், இது Lights On YouTube channel வழங்கும் budget kitchen. Good morning madam.
Good morning sir.
என்ன மேடம், என்னென்னமோ பட்டை ஏழை கிராம் என்னென்னமோ போட்டிருக்கீங்க, என்ன பண்ண போகிறீங்க?
இல்லை சார், நேற்று கொஞ்சம் லேட்டாக வீட்டுக்கு வந்ததுனால பிரேக்ஃபாஸ்ட் காலையில் என்னங்கிறத பிளான் பண்ணாமல் விட்டுட்டேன் சார்.
சரி. சரிங்க.
அது கொஞ்சம் எனக்கு காலையில் எழுந்து என்ன பண்ணுறதுனே தெரியல.
சரி.
சரி, நமக்கு தான் வழக்கம் போல் ஒரு எப்போதுமே டக்குனு டூ மினிட்ஸில் டூ மினிட்ஸ்னாலே ஒரு விஷயம் ஞாபகம் வராது. என்னன்னு சொல்லுங்கள் சார்.
என்னன்னு தெரியல மேடம். என்ன என்ன என்னது?
Sir நூடுல்ஸ், Maggi noodles அதை பண்ணிடலாம், ரொம்ப ருசியாகவும் இருக்கும், சீக்கிரமும் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அதை நான் பிளான் பண்ணிட்டேன்.
ஓ, நூடுல்ஸா? Maggi super super madam, super super. ஆ ஆ சரி. சரிங்க.
இப்போ வந்து நான் இன்னைக்கு வழக்கத்தை விட உற்சாகமாக இருக்கேன் சார்.
ஆ, என்ன காரணம் மேடம் உங்கள் உற்சாகத்துக்கு காரணம் தெரிஞ்சுக்கலாங்களா?
அது என்னன்னா, நேற்றுக்கு இந்த ப்ளஸ் டூ ரிசல்ட் வெளியே வந்தது பார்த்தீங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
நான் நினச்சேன் ரொம்ப எல்லா இடத்துலையும் மெட்ரோ போடுறாங்க, ஒரே ரொம்ப டென்ஷனான ஒரு லைஃப் எல்லாருமே கிராஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் ரொம்ப டிராஃபிக் அதிகமாக இருக்குது, அதுக்கப்புறம் வீட்டிலலாம் கரண்ட் கட் ஆகுது, பொருளாதார நெருக்கடி அதிகமாயிடுச்சு.
சரிங்க. ஆ ஆ ஆ ஆ
அதனால வந்து நிறைய பேர் படிக்கிறதெல்லாம் கவனம் செலுத்த முடியாது.
ம் ம்
நல்ல வேளை நம்மளாம் முன்னாடியே படித்து வந்துட்டோம் அப்படிலாம் நான் டெய்லி நினப்பேன்.
ம் ம் சரிங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு ப்ளஸ் டூ ரிசல்ட் வந்தோடனே நிறைய பேர் சார் பயங்கரமாக படித்து நான் பயங்கரமாக பாஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ஆ ஆ Super madam. நானும் நானும் பார்த்தேன் மேடம், அங்கே பார்த்தேன், கேள்விப்பட்டேன்.
அது ரொம்ப ஒரு அது ரொம்ப ஒரு சந்தோஷமாகவும் மற்றவங்களுக்கு ரொம்ப உற்சாகம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாவும் இருக்கு.
ஆமாம், உண்மைதான் மேடம், உண்மைதான் உண்மைதான்.
அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது இருங்க சார், இந்த இதெல்லாம் இதில் பாருங்க, நடுவில் பாருங்க, இந்த சோம்பு, இலை, பிரிஞ்சி, அந்த அன்னாசி பழம்னு சொல்லுவாங்க, அன்னாசி பூன்னு, அது இலைப்பட்டை எல்லாத்தையும் போட்டு வதக்கி இருக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை.
ஆ ஆ ஆ ஆமாம். ஆ சரிங்க மேடம். சரி சரி சரி. ஆ ஆ ஆ
அந்த எல்லாருமே என்ன பண்ணியிருக்காங்க, நேற்றுக்கு அந்த பொண்ணு வந்து பஸ்ஸு கடையில் பஸ்ஸு நிற்காம ஓடுனுச்சு பார்த்தீங்களா?
ஆமாம் மேடம், கேட்க பார்த்தேன், நானும் படித்தேன்.
ஓடி அதுக்கு வந்து அந்த ஒரு பிரச்சனைலாம் பண்ணி அந்த ஓட்டுநர்லாம் கூட சஸ்பெண்ட் பண்ணாங்க.
ம் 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 ம்
ஆனால் அந்த பொண்ணு அப்படி ஓடி போய் படித்து நிறைய மார்க் எடுத்துருச்சு சார்.
ஆஹா, சிறப்பு சிறப்பு மேடம்.
அப்போ வாழ்க்கையில் நம்ம வந்து வெற்றி பிடிக்கிறதுக்காக ஓடிய மாணவி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆ ஆ ஆ
அப்போ வாழ்க்கையில் நம்மளுடைய ஓட்டங்கிறது வந்துட்டு ஒரு ஒரு இலக்கு நோக்கி தான் இருக்கு இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா மேடம்.
அப்போ அந்த பொண்ணு நல்லா படித்து நல்லா மார்க் வாங்கியிருக்குது, அது ஒரு சந்தோஷமான விஷயம்.
நிச்சயமா நிச்சயமா. ஆ ஆ ஆமாம், ரொம்ப சந்தோஷமான விஷயம் அது.
அதே மாதிரி இந்த தடவை எக்ஸாமில் கிளம்பும் போது இதை பாருங்க சார், ஒன்றும் போடல, பீன்ஸ் போட்டுட்டு வெங்காயம் போட்டிருக்கான், அவ்வளோதான்.
ஆ சரி. ஓ, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
பீன்ஸு வெங்காயம்.
ஆ ஆ ஆ ஆ
அதே மாதிரி இந்த ரெண்டு கைகளை இழந்த மாற்றுத்திறனாளி பையன் பார்த்தீங்கன்னா, நான் இன்னொருத்தர் சொல்ல சொல்ல இன்னொருத்தங்க எழுதி அவன் வந்து நிறைய மார்க் வாங்கியிருக்கிறான்.
ஆ ஆஹா, சிறப்பு சிறப்பாச்சே.
அப்போ ரெண்டு கைகள் உள்ள நம்ம எவ்வளோ உற்சாகமாக இருக்கணும்.
நிச்சயமா மேடம், நிச்சயமா நிச்சயமா.
அந்த பையன் இப்போ பாருங்க, முதலமைச்சருக்கு வந்து ஒரு கோரிக்கை வச்சு என்னோட கைகள் வந்து இலவசமாக ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு உதவுங்கன்னு சொல்லி நேற்றுக்கு முதலமைச்சர் என்ன சொல்லிட்டாருன்னா, கண்டிப்பாக உதவுறோம் தம்பி, கண்ணீர் விட வேண்டாம், உங்களுக்கு நாங்கள் எவ்வளோ சீக்கிரம் எல்லாம் பண்ணணுமோ அவ்வளோ சீக்கிரம் பண்ணுறோம்னு சொல்லிட்டாரு.
ஆ ஆ ஆ ஆஹா,
அப்போ படிப்புனால பாருங்க அவனுக்கு ஒரு பெரிய ஒரு லைஃப் கிடைக்குது.
சிறப்பு சிறப்பு. நிச்சயமா கல்வியால் அவருக்கு ஒரு பெரிய மாற்றம் வந்து கிடைக்குதுன்றது ரொம்ப பெருமையான விஷயம், பாராட்டக்கூடிய விஷயம் கூட அது. ஆமா, அப்புறம் ஆ
அது மாதிரி பாருங்க சார், இந்த தடவை எக்ஸாம் எழுதுற எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீட்டில் அம்மா இறந்துட்டாங்க, அப்பா இறந்துட்டாங்க, மாரடைப்பு வந்து திடீர்னு நல்லா தூங்கினவங்க அந்த காலைல எந்திரிச்சு பாய் ஆசீர்வாதம் வாங்க போகும்போது அவங்க இறக்குற ஒரு காட்சிகள்லாம் நம்ம பார்த்து இந்த தடவை நிறைய நம்ம கண் கலங்கணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாம் மேடம், ஆமாம். நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
அந்த பிள்ளைங்களாமே போய் திடமனதோட போய் நல்லா எழுதி பரிச்சு எழுதி, ஏன்னா கல்வி தான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் நான் அவங்க அம்மா அப்பா சொல்லி கொடுத்ததுனால நல்லா போய் நல்லா திடமனதோட போய் எழுதி நல்லா மார்க் வாங்கியிருக்காங்க எல்லாரும்.
ஆ நிச்சயமா மேடம்.
அது ரொம்ப எனக்கு ஆச்சரியமா இருந்தது.
ஆமா, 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 ஆமா. ஆ, ஆ, ஆ.
இப்ப பாருங்க சார், நான் தக்காளி போடுறேன் அடுத்தது.
ஆ சரி, சரிங்க மேடம்.
இப்ப பாருங்க.
அப்புறம் கவனமா இருக்கீங்களே! தக்காளியும் கவனமா இருக்கீங்க. இந்த கல்விய பற்றி பேசும்போது ரொம்ப கவனமா இருக்கீங்க.
ஆமா சார். நம்ம படிக்கிறோம், ப படிச்சுட்டு நம்ம ஒரு வேலைக்கு போயிட்டோம்னாலே, அது நமக்கு வாழ்க்கையில ஒரு பெரிய விடுதல சார் அது.
நிச்சயமா மேடம். குறிப்பா பெண்களுக்கு வந்து ரொம்ப கல்வி அறிவு ரொம்ப முக்கியமா தேவைப்படுது.
ஏன்னா, நம்ம முதலமைச்சர் அடிக்கடி சொல்றாரு, "கல்வி தான் உங்கள வந்து கரை சேர்க்கும்.
ஆ, ஆ.
அத விட்டுடாதீங்க. கல்வி தான் கரை சேர்க்கும் விட்டுடாதீங்கன்னு" சொல்லிட்டே இருக்காரு.
ஆ, ஆ.
எல்லார் வீட்லயும் இப்ப அதையே சொல்லி சொல்லி வளர்த்து, இந்த வருஷம் பார்த்தீங்க சார், நெறைய பேர் ஒரு அறுவ மாணவர்கள் எப்போதும் பொதுவா படிக்க மாட்டாங்கன்னு ஒரு க ஒரு பொதுவான ஒரு கருத்து இருக்கும்.
ஆ, ஆ. ஆ, ஆ. ஆ.
ஆனா இந்த தடவ ஒரு அறுபத்தெட்டு மாணவர்கள் ஆங்கிலத்தில நூத்துக்கு நூறு வாங்கியிருக்காங்க சார்.
ஆ, ஆ. ஆகா! சிறப்பு மேடம். மிக சிறப்பு.
அது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? அதாவது வந்து நூத்துக்கு நூறுனா ஒரு சின்ன கமா விட்டுட்டா கூட ஒரு அரை மார்க் குறைச்சிருவாங்க.
ரொம்ப ஆமா, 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 ஆமா.
டீச்சர்ஸ்லாம் பத்தி நமக்கு நல்லாவே தெரியும். எதுலலாம் குறைக்கலாம்னு தான் பார்ப்பாங்க.
நிச்சயமா மேடம், நிச்சயமா.
ஆனா வந்து அந்த கமா கூட விடாம அந்த பையன் ப பசங்க போட்டுருக்கானுங்க. போட்டதுனால தான் அந்த நூத்துக்கு நூறு அவங்களுக்கு கிடைச்சிருக்குது.
ஆ, ஆ. சிறப்பு, சிறப்பு.
அது மாரி நெறைய பேர் சாதனை இந்த தடவ பண்ணியிருக்காங்க சார்.
அ நி- நிச்சயமா. இன்னொன்னு விஷயம் கூட கேள்விப்பட்டேன் மேடம். ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது.
சொல்லுங்க சார்.
சிறைச்சாலையில இருந்தவங்க கூட நெறைய பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க பரீட்சை எழுதி சொல்லி விஷயத்த கேள்விப்பட்டேன்.
ஆமா சார். சிறைச்சாலையில இருந்து வே- எழுதுனவங்க, கிளை சிறையில இருந்து எழுதுனவங்க, மதுரை கிளை சிறையிலருந்து எழுதுனவங்க, சென்னையிலேருந்து எழுதுனவங்கலாம் கூட, ஒரு நம்ம சிறைச்சாலையில இருக்கிறோமே அப்படின்னு ஒரு எண்ணம்லாம் இல்லாம ஒரு வ- அதுக்காக நம்மள சோர்ந்து போற வாழ்க்கையில ஒரு சின்ன கஷ்டம் தான் நம்ம சோர்ந்துறோம் இல்லையா?
ஆ, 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 ஆ. ஆ, ஆ. ஆ. நிச்சயமா, நிச்சயமா மேடம்.
அவங்க சோர்ந்து போகாம மிக சிறப்பாக அந்த தேர்வை எழுதி, அவங்க எல்லாருமே நல்லா பாஸ் பண்ணியிருக்காங்க சார்.
ஆ. ஆஹா! ஆஹா!
அது ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ஆ, ஆ. ம். ஆ.
ஏன்னா நம்ப படிக்கிறதுக்கு வந்துட்டு சூழ்நிலை முக்கியம் இல்ல.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
நம்மளுடைய மனசும் உற்சாகமும் தான் முக்கியம்.
ஆ, ஆ.
அப்படிங்கிறத வந்து அவங்க நிரூபிச்சிருக்கிறாங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார்.
நிச்சயமா. நிச்சயமா மேடம், நிச்சயமா.
இப்ப நான் லேசா மஞ்சத்தூள் தான் சார் போட்டேன். வேற எதுவும் போடல.
ஆமா, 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 ஆமா. நீங்க வந்து ஒரு ருசியான சமையலையும் சேர்த்து ஒரு சுவாரஸ்யமான தகவலையும் வந்து நீங்க நேயர்களுக்கு சொல்லிட்டு இருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. உங்க ஆ சரிங்க மேடம்.
இப்ப வந்து இது உப்பு போடுறேன் சார் நானு.
இது என்ன உப்பு மேடம் இது? இது கல் உப்பா? இல்ல இந்து உப்பா?
கல் உப்பு தான் போட்டேன்.
சரிங்க.
அ இந்து உப்பு இனிமே தான் வாங்கணும்.
சரிங்க மேடம்.
அ அதனால கல் உப்பு நேத்துக்கு போய் கடையில கேட்டேன் இந்து உப்பு இல்லன்ட்டாங்க.
சரிங்க மேடம், சரிங்க மேடம்.
அதனால நான் வாங்கணும்.
ஓ! ஓ!
அதனால தான் கல் உப்பு போட்டேன் சார். இல்ல நம்ம பொதுவா இந்து உப்பு தான் யூஸ் பண்றது.
சிறப்பு. ஓ! சரிங்க மேடம்.
இந்து உப்புல வந்துட்டு நமக்கு எல்லாமே நல்லது அப்படின்றாங்க.
ஆ, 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 ஆ.
ஆனா அது விலை ரொம்ப அதிகம் சார். நம்ம பட்ஜெட் கிச்சனுக்கு அது ஒத்து வருமான்னு தெர்ல.
ஆ, ஆ. நிச்சயமா. மேடம் இப்ப சின்ன கேள்வி இடையில கேட்கலாமா?
அது ஒரு சொல்லுங்க சார்.
ஏன்னா கேள்வி கேட்டு கேட்டு பழகி போனால, கேள்வி கேட்காம இருக்க முடியல மேடம்.
சொல்லுங்க சார். ஆ எஸ் சொல்லுங்க.
அ மேடம் இப்ப நீங்க இந்த கல்விய பற்றியும், அந்த வ- அவங்க வெற்றி பெற்ற விஷயத்த பத்தி ரொம்ப எமோஷனலா சொன்னீங்க.
ஆமா சார்.
ஏன்னா எனக்கு நான் ஒரு விஷயம் தோணுச்சு. உங்க வாழ்க்கைய நீங்க கடினமா முயற்சி பண்ணி, உங்களுக்கு பின்னால யாரோ உங்கள வந்து உந்துதல் படுத்தி தான் படிக்க வச்சு இந்த அளவுக்கு உயர்த்திருக்காங்கன்னு நான் நெனைக்கிறேன்.
ஆமா சார். மு-
அத பத்தி நீங்க ப- நேயர்களுக்கு பகிர்ந்துக்க முடியுமா மேடம்?
கண்டிப்பா சார். இப்போ எங்க வீட்ல பார்த்தீங்கன்னா, அஞ்சு பேர் சார் எங்க வீட்ல.
ம். ச- சரிங்க மேடம்.
பசங்க மட்டுமே. அப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கும் கல்வி தரணும். அதே ஒரே வருமானத்தில குடுக்கணும். ரொம்ப கல் ரொம்ப போராட்டமாவும், சவாலாவும் ஒரு காலகட்டமா தான் இருந்தது.
அ நிச்சயமா மேடம், நிச்சயமா.
எ- எங்க வீட்லயும் படிப்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் குடுத்து, படிச்சு வேலைக்கு போயிட்டா வாழ்க்கையில ம- முழுக்கவே நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி திரும்பி திரும்பி சொன்னதுனால நாங்க வந்து நல்ல கல்வியில ஒரு கவனம் செலுத்தி நாங்க படிச்சோம்.
ஆ, ஆ. ம், ம். ம், ம், ம். ஆஹா! ஆ, ஆ.
படிச்சு ஆனா அன்னைக்கு வந்து ஃபீஸ் கட்ட வேண்டிய சூழ்நிலை, நிறைய மெரிட்லேயே நாங்க எல்லாமே படிச்சு வந்துட்டோம்.
ம். ம், ம், ம்.
ஆனா கல்லூரின்னு வரும்போது ஃபீஸ் கட்ட வேண்டிய சூழ்நிலை இருந்தது.
ம், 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 ம்.
இப்போ ஒரு நல்ல கேள்வி கேட்டீங்க. அப்ப நாங்க வந்து வீட்டில் இருக்கிற ஏதோ ஒரு பொருள்லாம் அடகு வச்சு கிடகு வச்சுலாம் ஃபீஸ் கட்டிலாம் எங்களை படிக்க வச்சாங்க.
ம். ம், ம்.
ஆனா இன்னைக்கு பாருங்க சார், நான் முதல்வன் திட்டத்தின் கீழே ப பிள்ளைங்க வந்து நேற்றுக்கு கூட ஒரு நூத்தி இருபது பிள்ளைங்க செலக்ட் ஆயிருக்காங்க.
ஆ சிறப்பு, சிறப்பு.
நான் முதல்வன் திட்டத்தின் கீழேயே நல்லா படிச்சா மட்டும் போதும், எல்லாமே கவர்மெண்ட் பண்றாங்க சார்.
ஆஹா! ஆ. ஆஹா! ம், ம்.
அதனால தான் இப்போ ஒரு தலைமை ஆசிரியர் வந்து நுங்கம்பாக்கத்துல வந்து ஒரு ஸ்கூல்ல வந்து எல்லா இந்த ஸ்கூல்ல படிச்ச எல்லா பிள்ளைங்களுமே பாஸ் ஆ எப்படி பாஸ் ஆனாங்கன்னு பேட்டி எடுக்கும் போது அவங்க சொல்றாங்க, தலைமை ஆசிரியர் சொல்றாங்க, ஆஹ் பிள்ளைங்களுக்கு நாங்க நான் முதல்வன் திட்டத்தை பத்தியும் புதுமை பெண் திட்டத்தை பத்தியும் சொன்னோம்.
ம், ம். ஆஹா! ம். ஆஹா!
நீங்க காலேஜுக்கு போயிட்டீங்கன்னா மாசம் ஆயிரம் ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு சொன்னோம்.
ம், ம், ம்.
அதுக்கப்புறம் நான் முதல்வன் திட்டத்தை பத்தி விளக்கி சொன்னோம்.
ஆ, ஆ, ஆ.
நீங்க வந்து காலேஜுக்கு போனா காசே கட்ட வேணாம், படிச்சா மட்டும் நீங்க போதும்னு சொல்லி சொன்னோம்.
ம், ம், ம். ம், ம், ம்.
அதனால அவங்க எல்லாருமே நல்லா படிச்சு நல்லா பாஸ் ஆயிட்டாங்க. அப்ப பாருங்க, மாணவர்களுக்காக கொண்டு வர திட்டங்கள் வந்து மாணவர்களை எந்த அளவுக்கு ஊக்கப்படுத்தி அவங்க நல்லா படிக்க வச்சு ஒரு ஜென்ரேஷனே முன்னேத்துது பாருங்க.
Super, super. ஓ! ஓ! நிச்சயமா மேடம், நிச்சயமா. உங்க காலத்தில வந்து போராடி இருக்கீங்க. இன்னைக்கு அரசே வந்து எல்லா பொறுப்பையும் ஏத்துக்கிட்டு மாணவர்களின் முன்னேற்றத்தில, குறிப்பா பெண்களுக்கான முன்னேற்றத்தில மிகுந்த கவனத்தோட வந்து செயல்படுறது வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
ஆமா சார். ஆ கண்டிப்பா. ஆமா சார்.
ஆ இன்னும் வந்து இந்த கல்வித்துறையில ம்.
இன்னொரு விஷயம் சார், முக்கியமான விஷயம் ஒண்ணு சொல்லணும் சார். நான் குறுக்க வரத்துக்கு நீங்க மன்னிக்கணும்.
ஆ. ஆ.
அது என்னன்னா, இப்போ பாத்தீங்கன்னா ஒரு தனி கணவன் இறந்த பிறகு தனிமையில இருந்தேன், அதனால நான் வந்து எழுதின எக்ஸாம்னு சொல்லி ஒரு எழுபது வயசு பாட்டி எழுதியிருக்காங்க சார் எக்ஸாம்.
ஆ. ஆ சிறப்பு, சிறப்பு மேடம்.
அதனால நம்ம வாழ்க்கையில எந்த வயசுலயுமே சோர்ந்து போகக்கூடாதுங்கிறதுக்கு அது ஒரு உதாரணம் சார்.
ஆ. நிச்சயமா மேடம். இன்றைய சுவாரஸ்யமான இந்த ருசியான சமையலுக்கு மத்தியில நீங்க இப்ப குடுத்த தகவல் இருக்குல்ல, எழுபது வயசு பாட்டி வந்து பரீட்சை எழுதி பாஸ் பண்ணியிருக்காங்கன்ட்டு.
ஆமா சார்.
இதுதான் ரொம்ப சுவாரஸ்யமான தகவல் மேடம், நேயர்களுக்கு. என்ன மேடம் உங்க ஆள காணோம் எங்க போயிட்டீங்க?
ஒரு நிமிஷம் இருங்க சார். இந்த சமையலுக்கு வேண்டியது இந்த ஒரு டம்ளர் தேடுற, வேற ஒண்ணும் இல்லை.
ஆ, ஆ. ஆ. பார்த்தீங்களா? நீங்க வந்து இன்ட்ரஸ்டிங்கா பேசிட்டு நீங்க விட்டுட்டீங்க.
இல்ல விடலையே, தண்ணி மட்டும் சொல்ற மல்றதுக்கு தன் டம்ளர் எடுத்துட்டு வரேன், அவ்வளவுதான்.
<laughs> ஓகே.
விடல, எடுத்துட்டு வந்துட்டேன், அவ்வளவுதான், அவ்வளவுதான் சார்.
எடுத்துட்டீங்களா மேடம்? Super, super. அ கவனமா இருக்கிறீங்க நீங்க இல்லையா? ஆ, ஆ. Super madam.
இப்ப பாருங்க சார், இதுல இன்னொரு விஷயம் பாருங்க. அந்த எழுபது வயசு பாட்டி வந்து என்ன சொல்றாங்க, நிறைய மார்க் எடுத்திருக்காங்க சார்.
ஆ, ஆ.
அவங்க நிறைய மார்க் எடுத்து நல்லா பாஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ஆஹா! ஆ, ஆ, ஆ. ஆஹா! ஆஹா! சிறப்பு, சிறப்பு.
இப்ப இது வரைக்கும் நம்ம தன்னம்பிக்கை வாழ்க்கையில இருந்தவங்க, சிறையில இருந்தவங்க, இவங்களெல்லாம் பத்தி கூட நம்ம பேசணும்.
ஆ, ஆ.
ஆ இப்ப பாருங்க சார், இன்னொரு மு- வருத்தமான விஷயம்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து தற்கொலை பண்ணிட்டாங்க சார்.
ம். ஆ.
இப்போ இந்த ரிசல்ட் வந்தோடனே ரிசல்ட் இதை பாருங்க சார், நான் மீல் மேக்கர் தான் போடுறேன், வேற எதுவும் போடல பாருங்க.
ம், ம். ம், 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 ம். Okay, okay, okay madam. Okay, okay, okay.
Meal maker முன்னாடியே ஊற வச்சுட்டேன்.
சரிங்க மேடம்.
இப்போ பாருங்க, அதை அப்படியே புழிஞ்சு சின்னதாக்கி போடுறேன்.
சரி. ஓ! ஓ! இது எல்லாமே அதில சேர்க்கலாம்.
ஆமா
அந்த இதில சேர்க்கலாம். மீல் மேக்கர்ல சேர்க்கக்கூடிய பொருள் இல்லையா?
ஆமா சார்,
அது மீல் மேக்கர் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு கேள்விப்பட்டேன் மேடம்.
ஆமா சார். இந்த சோயா பீன்ஸ் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு இது.
ஆ. ஆ, ஆ.
எல்லாத்துக்குமே நம்ம வந்து இப்போ அசைவம் சாப்பிடாதவங்களுக்கு இது ஒரு சிறந்த மாற்று ஃபுட்டு சார் சொல்லுங்க.
ஆ, ஆ. ம், ம், ம். மேடம் ஒரு சின்ன தகவல் சொல்லாங்களா? என் மனைவிக்கு வந்து மீல் மேக்கர் ரொம்ப பிடிக்கும் மேடம்.
<laughs> அப்படிங்களா?
கடைக்கு போகிறப்பெல்லாம் மறக்காமல் மீல் மேக்கர் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் எதுக்கு இவங்க சொல்கிறாங்கன்னு கொஞ்சம் எரிச்சலாகவே இருக்கும், என்னடா அப்படின்ட்டு.
அப்படிங்களா? ம், ம்.
எனக்கு அது பிடிக்காது. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ரசித்து ருசிச்சு சாப்பிட ஆரம்பிக்கிறேன்.
ம், ம்.
கடைக்காரர் ஒருத்தர் சொன்னார், நம்ம கடைக்காரர் அண்ணாச்சி ஒருத்தர் இருக்கார் வேல்முருகன்ட்டு, ரொம்ப நல்ல மனுஷன் அவர்.
ம். ம், ம். ம்.
அவர் சொன்னார், இந்த மாதிரி மீல் மேக்கர் வந்து ரொம்ப நல்லதுங்க அப்படின்னாரு.
ம்.
அவர் எதுக்குமே சொல்ல மாட்டார். ஆனால் இந்த மீல் மேக்கர் வந்து அவர் ரொம்ப எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணார், உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்ட்டு.
ஓகே. ம்.
நேயர்களே நீங்களும் கவனிங்க, முடிஞ்ச அளவுக்கு மீல் மேக்கரை சேர்த்துக்குங்க.
சரி.
அப்புறம் வாங்க மேடம், நம்ம மேட்டருக்கு போவோம். சொல்லுங்கள்.
ம்.
ஆ இந்த பரீட்சையை பற்றி சொல்லுங்கள்.
ஆ அது நெறைய பேர் வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா, பரீட்ச எக்ஸாம் ரிசல்ட் வந்தோனே சூசைட் பண்ணிக்கிட்டாங்க.
ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் எக்ஸாம் ரிசல்ட் வரதுக்கு முன்னாடியே ஒரு பொண்ணு சூசைட் பண்ணிக்கிச்சு.
ஆஹா.
என்னன்னா, அது சொல்றது கொ ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா ரிசல்ட்ட பார்த்தீங்கன்னா, அது நெறைய மார்க் வாங்கியிருக்குது.
ம் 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 ம்
பார்த்தா அந்த பொண்ணு இல்ல. அவங்க வீட்ல ரொம்ப வேதனைப்படுறாங்க. இந்த மாரி அவசரப்பட்டு எந்த முடிவுகளையும் யாருமே எடுக்க வேணாம். டென்த்தெல்லாம் ஒரு ரிசல்ட்டு, அதெல்லாம் ஒரு பெரிய லைஃபோட டர்னிங்கே கிடையாது.
ம் ம்
டெ டுவெல்த் ரிசல்ட்டு இதெல்லாம் ஒரு லைஃபோட பெரிய டர்னிங்கே கிடையாது.
ம் நிச்சயமா நிச்சயமா மேடம்.
அதுக்கப்புறம் நம்ம கடந்து போற வேண்டிய நெறைய பாதைகள் இருக்குது. இப்ப நான் என் கூட படிச்ச ஒரு பொண்ணு ராஜேஸ்வரின்னு சொல்லிட்டு எல்லாத்துலயும் ஃபர்ஸ்ட்டுங்க.
நிச்சயமா நிச்சயமா. ம் ம் ம்
அ ஆனா பார்த்தீங்கன்னா, அதுக்கு படிச்சு முடிச்சோனே மூணு வேல வந்துச்சு. போஸ்ட் ஆஃபீஸ் வேல வந்தது.
ம் ம்
ஆ இன்னும் பேங்க்ல வந்தது. ரெண்டு, மூணு எல்ஐசில வந்தது.
ம் ம்
ஆனா அந்த பொண்ணு தபால் துறைய தேர்ந்தெடுத்துச்சு.
ம் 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 ம்
நான் இப்ப போய் ஏதோ பணம் கட்டுறதுக்காக போறேன். அந்த அவங்க இருக்கிறாங்க. அங்க ஒர்க் பண்றாங்க.
ம்
நான் தேர்ந்தெடுத்த துறை வந்து ப்ரமோஷன் இல்லாத துறைன்னு சொல்லி என்ட்ட வ வருத்தப்படுறாங்க.
ஓ.
அப்ப வந்து அவங்கள விட பெரிய பெரிய ப்ரமோஷனுக்குலாம் போயிட்டாங்க. அவங்களுக்கு பின்னாடி படிச்சவங்க.
ம் ம் ம்
அதாவது படிப்புக்கும் நம்மளோட ப்ரமோஷன், நம்ம வாழ்க்கையோட முன்னேற்றத்துக்கும் எந்த தொடர்பும் கிடையாதுங்கிறத அன்னைக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ச சம்மந்தமே இல்லை, சம்மந்தமே இல்லை. ஆ ஆ ஆ.
ஆக வந்து டென்த் ரிசல்ட்டு, டுவெல்த் ரிசல்ட்ட வச்சு வாழ்க்கைய முடிவு பண்றது வந்து, அது ம பேரண்ட்ஸ் வந்து நீ என்ன மார்க் எடுத்திருப்ப தெர்லையே, என்னவோ ஏதோ அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்கன்னு நெனைக்கிறேன்.
நிச்சயமா மேடம், நிச்சயமா. நி நிச்சயமா நிச்சயமா மேடம், நிச்சயமா நிச்சயமா.
அதனால தான் அந்த பிள்
மேடம் ஒரு சின்ன ஒரு நான் வந்து உங்களை கிராஸ் பண்ண மட்டும் நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க மேடம். நான் ஒரு தகவல் சொல்லாங்களா மேடம்?
அதான் பண்ணிட்டீங்களே சார். கிராஸ் தான் பண்ணிட்டீங்களே சொல்லுங்க.
<laughs> மேடம் ஒன்றும் இல்லை மேடம். இப்போ என்னென்னா மேடம், இப்போ வந்து ஒரு பரீட்சையோட முடிவு வந்து ஒருத்தர் ஒருத்தருடைய வாழ்க்கையை முடிவு பண்ணாது.
ஆ. ஆமா சார்.
நிறையா பயணம் இருக்குது வாழ்க்கையில். பொறுமையும் விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் இருந்தால் எந்த காலகட்டத்திலையும் ஜெயிக்கலாம்.
ஆமா சார்.
அதுக்கு இந்த பாட்டியை நமக்கு உதாரணமாக சொல்லலாம். நீங்கள் சொன்னீங்களே எழுபது வயசில் அந்த பாட்டி வந்து பரீட்சை எழுதி பாஸ் பண்ணியிருக்காங்கன்ட்டு. ஆ ஆ மேடம் இன்னும் நான் முடிக்கல மேடம்.
கண்டிப்பா சார். சொல்லுங்க சார்.
ஸோ அது வந்து நமக்கு ஒரு பெரிய முன் உதாரணமாக இருக்குது.
ம்.
இன்னொரு விஷயம் மேடம், நான் வந்து ஒரு புத்தகத்தில் படித்தேன். தாமஸ் ஆல்வா எடிசன் வந்து பார்த்தீங்கன்னா சிறு வயதில் வந்து அவங்க க அவங்க வந்து பள்ளியில் வந்து அவங்கள வந்து ஆசிரியர் வந்து புறக்கணிச்சா நான் படித்தேன்.
ம்.
கூட்டி போயிடுங்க, இந்த பையனுக்கெல்லாம் கிளாஸ் எடுக்க முடியாது, இவன் வந்து அதை கே அதை கேட்குற அளவுக்கு நாலேஜ்ன்ற மாதிரி ஏதோ சொல்லியிருக்கிறாங்க போல்.
ம்.
அம்மாட்ட சொல்லி நீங்கள் வந்து இந்த பையனுக்கு நீங்கள் கிளாஸ் எடுங்கன்றது சொல்லிட்டாங்க. அந்த தாமஸ் எடிசன் வந்து அன்றைக்கி வந்து அவ்வளோ வந்து அவமானப்படுத்தப்பட்டிருக்கார் இல்லையா?
இல்ல சார். அந்த அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து, அந்த அம்மா "என்னம்மா என்ன ஆச்சு?" அந்த பையன் கேட்கும்போது, "ஒண்ணும் இல்லப்பா தம்பி, ஒண்ணும் இல்ல தம்பி" அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அந்த விஷயத்த சொல்லல.
ஆ ஆ ஆ ஆ ஆ, ஆ, ஆ.
தாமஸ் ஆல்வா எடிசன்ட்ட சொல்லல. சொல்லாம அவங்களே பாடம்லாம் எடுத்து அவங்கள பையனை நல்லா கொண்டு வந்துட்டாங்க.
ஆமா, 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 ஆமா.
கொண்டு வந்த பிறகுதான் அவங்க பிற்காலத்துல தான் தெரியும் அவங்க ஸ்கூல்ல இந்த மாதிரி நம்மள நடத்திட்டாங்க அப்படிங்கிறது.
ம், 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 ம்.
ஆனா அவர் பாருங்க எத்தனையோ கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சு வாழ்க்கையில இன்னைக்கு நம்ம லைட்டு போட்டு தான் இன்னைக்கு நம்ம எல்லா வேலையும் பண்றோம் இல்லைங்களா? அந்த சமைக்கிறது உட்பட படிக்கிறது எல்லாத்துக்கும் நமக்கு கரண்ட் தேவைப்படுது.
ஆமா மேடம். ஆமா, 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 ஆமா. ஆமா மேடம்.
அந்த அதனால யாரோட அதான் எந்த விதைக்குள்ள எந்த ஆலமரம் ஒளிஞ்சிருக்குன்னு தெரியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா?
நிச்சயமா மேடம். இப்ப இத நான் ஆரம்பிச்சு நீங்க முடிக்கிறீங்க பாருங்க. நான் ஃப்ளோயிங்கா சொல்லலான்னு பார்த்தா, நீங்க உள்ள என்டர் ஆயி நீங்க முடிச்சுட்டீங்க.
ஆமா சார். ஒரு ஒரு விதைக்குள்ள அடைப்பட்ட ஆலமரம் கண் விழிக்கும் அதுவரை பொறுமனமேன்னு சொல்றாங்கல்ல.
ஸோ நி நி நிச்சயமா மேடம், நிச்சயமா மேடம்.
அது மாதிரி பெற்றோர்களும் பொறுக்கணும், பிள்ளைகளும் பொறுக்கணும்.
ம். நிச்சயமா. நிச்சயமா மேடம், நிச்சயமா மேடம்.
பெற்றோர்கள் வந்து நீ என்ன படிச்ச என்ன படிச்சேன்னு கேட்டுட்டே இருக்கக்கூடாது. இப்ப பாருங்க, அந்த மேகில அவனே ஒரு பாக்கெட் கொடுக்குறான் இல்லைங்களா?
நிச்சயமா மேடம். ஆ.
அந்த பாக்கெட் தான் நான் போடுறேன், வேற எதுவும் கிடையாது.
ஆ, ஆம். ஓ! சரிங்க மேடம்.
இதுல நீங்க மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம் நீங்க எதுவுமே சேர்க்க வேண்டாம்.
சரிங்க மேடம்.
அது ஒண்ணு. இன்னொன்னு வந்து சார், இப்போ இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த அரசு பள்ளியில படிச்சவங்களுக்கு தான் நான் முதல்வன் திட்டம் உதவுது.
ம். ம். ஆஹா! ஓ! ஓ!
இந்த தடவை பாருங்க சார், மா ஒரு முக்கியமான விஷயம், இந்த தனியார் பள்ளியில படிச்சவங்களுக்கு நிறைய பேர் பொருளாதார பிரச்சனையினால அரசு பள்ளிகளுக்கு மாறி இருக்கிறாங்க.
ம். ஓ!
நிறைய ஸ்டூடெண்ட் மாறி இருக்கிறாங்க.
ஓ!
அப்படி மாறின எல்லா ஸ்டூடெண்ட்டுமே பயங்கர மார்க் எடுத்திருக்காங்க சார்.
ம், ம். சூப்பர் மேடம்.
அது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா அரசு பள்ளி சரி கிடையாது, தனியார் பள்ளி தான் சரியா இருக்குன்னு நினைச்சு நிறைய குடும்பங்கள் வந்து பொருளாதார பிரச்சனையில சிக்கி தவிக்கிறாங்க.
சிறப்பு, சிறப்பு. ம், ம், ம். ம்.
என் பிள்ளைக்கு நல்லா கல்வி தரணும் கல்வி தரணும்னு.
நிச்சயமா மேடம், நிச்சயமா. நிச்சயமா, நிச்சயமா மேடம்.
ஆனா பொருளாதார பிரச்சனையால தனியார் பள்ளியிலேருந்து அரசு பள்ளிகளுக்கு மாறினவங்க இந்த தடவை நிறைய மார்க் எடுத்திருக்காங்க சார்.
நிச்சயமா மேடம்.
அதை வந்து பெற்றோர்களுக்கும் இந்த இந்த Lights On YouTube channel மூலமா நான் தெரியப்படுத்துறேன்.
ஆ.
அதனால தனியார் பள்ளியில தான் சேர்க்கணும், இவ்வளோ பணம் கட்டணும் அவ்வளோ பணம் கட்டணும்னு சொல்லி குடும்பமே நிறைய பேர் பிரச்சனையில சிக்கி தவிக்கிறாங்க, நகை அடகு வைக்கிறாங்க, எல்லாமே பண்றாங்க.
நிச்சயமா மேடம், நிச்சயமா. ஆ, ஆ. ஆ. ஆ, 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 ஆ.
அதனால அரசு பள்ளியில நல்ல கல்வி தராங்க.
ஆ, ஆ.
நல்ல அரசு பள்ளியில சேர்த்து நல்லா படிக்க வச்சு நான் முதல்வன் திட்டத்தின் கீழேயே பசங்களை படிக்க வச்சிடலாம் sir.
ம். ஆ super madam, super.
இப்ப பாருங்க சார், இந்த மேகியை வந்து நல்லா சின்னதாக்கிக்கிட்டேன், இதை அப்படியே போடுறேன் சார்.
அருமையான ஆ, ஆ போடுங்க. ஆ. ம். சரிங்க மேடம். ம், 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 ம்.
இப்போ என்ன சார் சொல்ல வந்தீங்க?
அ மேடம் என்னன்னா மேடம், இப்ப வந்து நீங்க உங்களுடைய பள்ளி நீங்க பேசும்போது நான் ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டேன்.
ம்
நீங்களும் நிச்சயமா அரசு பள்ளியில தான் படிச்சு வந்திருப்பீங்கன்னு நான் எனக்கு நான் நினைக்கிறேன் மேடம்.
ஆமா சார், கண்டிப்பா. நாங்கெல்லாம் வந்து தனியார் பள்ளின்னு சொல்ல முடியாது, அரசு உதவி பெறும் பள்ளியில படிச்சோம்.
ம். ஆ.
ஆனா இந்த நான் முதல்வன் திட்டத்தின் கீழே படிக்கிறவங்க வந்து அரசு உதவி பெறும் பள்ளியில கூட படிக்கக்கூடாது.
சிறப்பு மேடம். ம், ம், ம்.
முழுக்க முழுக்க அரசு முன்மாதிரி பள்ளிகள்ல படிக்கணும்.
ஓ! சிறப்பு மேடம்.
படிச்சு நீங்க சிறப்பான ஒரு இடத்தை அடையறதுக்கு இப்ப உள்ள இந்த அரசு வழிவகுக்குது.
ம். ஆஹா! ஆஹா!
கண்டிப்பா வந்து அதை பயன்படுத்திக்க சொல்லி நான் உங்களுடைய நேயர்கள் சார்பா உங்களுக்கு வந்து இந்த lights lights on YouTube சேனல்ல நான் வந்து உங்க நேயர்களுக்கு நான் கேட்டுக்கிறேன்.
ம், ம். ம். அ நேயர்களே நல்லா க கவனிங்க மேடம் சொல்றத.
கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பும்பாங்க.
ஆமா, ஆமா.
கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு.
நிச்சயமா, நிச்சயமா.
உங்களுடைய கல்வி உங்களை வந்து யாருன்னு காட்டும். நீங்க எங்க போனாலும் அதுக்கான மரியாதைகள் உங்களுக்கு அதிகமா கொடுக்கப்படும்.
நி நிச்சயமா, நிச்சயமா மேடம். நிச்சயமா மேடம், நிச்சயமா.
அதனால நல்லா படிச்சுட்டா நமக்கு வாழ்க்கையில கவலை இல்லாம இருக்கலாம்.
நிச்சயமா மேடம்.
அதை உங்க நேயர்களுக்கு சொல்லுங்க. சமையலுங்கிறது வந்து நம்மளுக்கு வந்து உயிர் வாழ, ஆனா வந்து படிப்புங்கிறது வந்துட்டு நம்ம கௌரவத்தோட வாழ.
நிச்சயமா மேடம். ஆ. நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா. நிச்சயமா மேடம். மேடம் இப்ப ஒரு இன்னொரு தகவலையும் நான் உங்களுக்கு சொல்ல விருப்பப்படுறேன் மேடம்.
சொல்லுங்க சார்.
நானும் ஒரு கார்ப்பரேஷன் ஸ்கூல்ல படிச்சு தான் மேடம் வந்திருக்கிறேன் நான்.
அருமை சார், அருமை. அதனால தான் நீங்க இவ்வளவு உயரமான ஒரு இடத்த அடைஞ்சிருக்கீங்க சார்.
ஆமா. அ நிச்சயமா மேடம், நிச்சயமா.
ஆ
அது மதுரையில இருக்கிற காக்கை பாடினியான்னு ஒரு அரசு மாநகராட்சி பள்ளியில தான் நான் படிச்சேன்.
அருமை அருமை.
ஸோ
அது மகாகவி பாரதியார் பணியாற்றிய பள்ளி சேதுபதி.
இல்ல மேடம். அது வந்து அடுத்தது படிச்சது. அ ஒன்றுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் மதுரையில் இது இருந்து இருந்த இருக்கிற காக்கை பாண்டியார் மாநகராட்சி பள்ளியில் தான் படித்தேன்.
ஓகே. ம். ம். அருமை சார்.
அதுக்கப்புறம் தான் பாரதியார் பணியாற்றி பெருமை எடுத்த சேதுபதி உயர்நிலைப்பள்ளியில் நான் படித்தேன் மேடம்.
அருமை சார், அருமை சார். இப்போ மாநகராட்சி பள்ளிகளிலும் உயர்நிலை பள்ளிகளிலும் படிக்கிறவங்க சிறப்பான இடத்தை அடைவாங்கங்கிறதுக்கு நம்ம ரெண்டு பேருடைய வாழ்க்கை ஒரு பெரிய உதாரணமா எடுக்கலாம் சார்.
ஸோ நிச்சயமா மேடம், நிச்சயமா. அதனால் வந்து பள்ளி வந்து நம்ம வந்து எந்த பள்ளியில் படிக்கணும் முக்கியம் இல்லை, நம்ம எப்படி படிக்கணுன்றது தான் மேடம் முக்கியம்.
ஆ கண்டிப்பா சார்.
அதனால் வந்து
நான் கூட க பிளஸ் டூ முடிச்சுட்டு அரசு கல்லூரியில ஞானாம்பிகை அரசு கல்லூரியில தான் சார் நான் படிச்சேன்.
சிறப்பு மேடம், சிறப்பு சிறப்பு.
அப்புறமா தான் சார் ஏவிசிக்கு வந்தேன் நானு.
ஆ ஆ
ஆக நம்ம படிப்பு வந்து நம்ம இடத்த வந்து நம்ம முடிவு பண்ண முடியாது. நம்ம எப்படி படிக்கிறோங்கிறது தான் முக்கியம்.
நிச்சயமா மேடம், நிச்சயமா நிச்சயம் மேடம். பேசிக்கிட்டே நம்ம அந்த இதை அது லேட்டாக மறுபடியும் ஒரு ரிவைஸ் பண்ணிடலாம் மேடம்.
மேகி பண்ணிடுவோம் சார்.
என்னென்ன போட்டிருக்கீங்கன்ற சொல்லிட்டீங்கன்னா கொஞ்சம் நேயர்களுக்கு கொஞ்சம் இதாகும். ஏன்னா நம்ம பேசுறதை கவனிச்சுட்டு இருப்பாங்க.
ஒண்ணும் இல்ல சார்.
ஆ
இப்போ வந்து மேகி வந்து எல்லாருக்குமே தெரியும்.
சரிங்க மேடம்.
இருந்தாலும் நான் இன்னொருத்தர சொல்லிடுறேன்.
ஆ சொல்லுங்கள் மேடம்.
எண்ணெய் ஊத்தி சோம்பு, இலை, பட்டை, கிராம்பு எ எல்லாமே போட்டாச்சு சார்.
ம் ஆ ஆ ம்
போட்ட பிறகு இந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு, அ ரெண்டு பச்சை மிளகா எல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் பீன்ஸ் கட் பண்ணி வச்சிருந்தேன்.
ம் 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 சரிங்க மேடம்.
வீட்ல பீன்ஸ் மட்டும் தான் இருந்தது. கேரட்டு, காலிஃப்ளவர்லாம் கூட போடலாம்.
ஆ ஆ
இதெல்லாம் போய் நம்ம கடையில வாங்கிட்டு வந்து செய்யறதுக்கு நான் ஆஃபீஸ் கிளம்பிட்டு இருக்கேன், டைம் ஆயிடும்.
அப்போ இன்னொன்று பட்ஜெட் கொஸ்டின் வேறு, நம்ம அதுக்குள்ளே தான் போயாக வேண்டியிருக்கு இல்லையா?
ஆமா, அது ஒண்ணு.
ஆ சொல்லுங்கள் மேடம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. அதனால நான் இப்போ என்ன பண்ணிட்டேன், இருக்கிற பீன்ஸ் எல்லாத்தையும் போட்டுட்டு, வெங்காயம், தக்காளிலாம் போட்டுட்டு, அதுக்கு தான் வீட்ல அந்த மீல் மேக்கர் ஏற்கனவே வாங்குனது பாதி இருந்தது.
ஆ ஆ ஓ சரிங்க மேடம், சரிங்க மேடம், சரிங்க மேடம்.
அந்த மீல் மேக்கர போட்டுட்டேன். மீல் மேக்கர போட்டு அழகா இருக்கிறத வச்சு எப்படி சிறப்பா செய்யலாம். அதான் நம்ம கிச்சனுடைய பிளானே.
நிச் ஆ ஆ நிச்சயமா மேடம், நிச்சயமா மேடம், நிச்சயம் மேடம்.
போய் எல்லாம் வாங்கிட்டு வந்து தான் செய்யணும்னு கிடையாது. இருக்கிறத வச்சு நம்ம சிறப்பா செய்யலாம். அதனால இப்போ மீல் மேக்கர் போட்டேனா சார், போட்டுட்டு மேகியோட அந்த கன்டென்ட் ஃப்ளேவர் குடுத்தாங்க இல்லையா?
ஆ ஆமாம் மேடம். ஆ ஆ
அந்த ஃப்ளேவர போட்டுட்டு, லேசா மஞ்சத்தூள், உப்ப போட்டுட்டு, அ ம ரெண்டு டம்ளர் தண்ணி.
ஆ ஆ ஆ ஆ ம்
தண்ணி ஊத்துனா கொஞ்சம் நமக்கு அது வேகறதுக்கு இடம் குடுக்க தான் தண்ணி ஊத்துறது.
ம் ம் நிச்சயமா மேடம், நிச்சயமா.
தண்ணிய ஊத்திட்டு அந்த மேகிய வந்து க உடைச்சு போட்டுட்டேன். இப்ப எனக்கு இந்த மேகி செஞ்சத விட சந்தோஷம் என்னன்னா, இந்த பிள்ளைங்க நெறைய பேர் பாஸ் பண்ணி எல்லாம் நல்ல ஒரு சிறப்பான நிலைய வந்து அடைஞ்சிருக்கிறாங்க.
ம் ம் ஆ ம் ம் ம்
அ ஓடி போய் பஸ் ஏறுனவங்க, அந்த எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு மார்க் இந்த வருஷம் கிடைச்சிருக்குது.
ஆமாம், சிறைச்சாலையில் படித்து பாஸ் பண்ணவங்க, வயதான அந்த எழுபது வயது பாட்டி வந்து ப படித்து பாஸ் பண்ணது.
படிச்சவங்க, அப்புறம் இந்த வயதான பாட்டி. அப்புறம் அம்மா, அப்பா இறந்தவங்க. அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல விட்டுட்டேன் சார்.
ஆ ஆ ஆ சொல்லுங்கள் மேடம்.
அதாவது வந்து தேநீர் கடையில அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லன்னு சொல்லிட்டு, அந்த பொண்ணு தேநீர் ஆத்திக்கிட்டே படிச்சு பாஸ் பண்ணியிருக்கு சார்.
ஆகா ஆகா
கஸ்டமரையும் கவனிச்சுக்கிட்டே அது வந்து படிச்சு பாஸ் பண்ணியிருக்கு சார். அந்த பொண்ணு நானூத்தி முப்பத்தி ஏழு மார்க்கு கிட்ட எடுத்திருக்குது.
ஆகா ஆகா.
அது வந்து ஒரு பெரிய விஷயம் சார். என்னால அதனால படிக்க முடியல, இதனால படிக்க முடியலன்னு காரணம் சொல்றவங்களுக்கு நடுவுல, அந்த பொண்ணு எவ்வளோ அழகா படிச்சு வந்துட்டுங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம் சார்.
ம் நி நிச்சயமா மேடம். பாரதி சொன்ன மாதிரி சமைக்கிற பெண்களும் சரித்திரம் படைக்கணும்னு சொல்லியிருக்கிறார் இல்லையா?
ஆமா.
அதற்கான அந்த ஆரம்பமாயிடுச்சு மேடம். இந்த காலகட்டத்து பெண்கள் வந்து ரொம்ப கவனமாக படிக்கிறாங்கன்றதான் வெளிப்படுது நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கும் பொழுது.
அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார்.
நி-
பெண்களோட முன்னேற்றம் நாட்டின் முன்னேற்றம் சார்.
நிச்சயமா, நிச்சயமா மேடம். பெ பெ பெண்கள் தான் வருங்காலத்தில வந்து இந்த நாட்டை வந்து எப்படி சொல்றது?
ஒரு
தூக்கி பிடிக்கக்கூடிய ஆட்களா இருப்பாங்கன்னு நான் நம்புறேன் நான்.
ஆமா சார்.
ஆ.
இப்போ ஒரு பெண் படிச்சா ஒரு கு- குடும்பமே முன்னேறுதுன்றாங்க. ஒரு ஆண் படிச்சா அவன் மட்டும் தான் முன்னேறுறான்.
நிச்சயமா.
ஒரு பெண் படிச்சா ஒரு குடும்பமே முன்னேறுதுன்றாங்க.
நிச்சயமா மேடம். நிச்சயமா மேடம், நிச்சயமா.
அந்த மாரி இந்த பெண்கள் இப்போ நிறைய பேர் படிச்சு நான் முதல்வன் திட்டத்தின் கீழேயும் புதுமை பெண் திட்டத்தின் கீழேயும் தங்களுடைய கல்லூரி படிப்பை வந்து தொடர்றது வந்து ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ஆஹா! ஆஹா! ம். அதாவது இந்த சிறப்பான திட்டங்கள் மூலமா பெண்கள் இன்னும் அதிகமா படிச்சு மேல வந்துட்டு இருக்கிறாங்கன்னு தான நிதர்சன உண்மை இல்லையா?
அதுதான் சார், அதுதான் உண்மை, அதுதான் உண்மை.
சிறப்பு மேடம், சிறப்பு மேடம்.
அதுதான் சார்.
ஆ.
இப்போ
இது இப்ப இந்த வ நான் முதல்வன் திட்டம்லாம் வந்து உங்களுக்கு ப்ராப்பரா அவங்க போய் கா காலேஜ்லயா எப்படி உங்க சேர்ற இடத்துல கேட்கணுமா மேடம்?
ஆ இல்ல சார், இப்போ நான் முதல்வன் திட்டம் வந்து நான் முதல்வன் சொல்லிட்டு ஒரு ஆப்பே இருக்கு சார்.
ஓ!
அந்த அந்த ஆப்புக்குள்ளார போயிட்டு நீங்க உங்களுடைய இப்ப இதை நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா போதும், உங்க அப்ளிகேஷனை.
அப்படிங்களா? ஓ! ஓ!
அவங்களே இன்டர்வியூக்கு கூப்பிடுறாங்க.
ஓ! ஓ!
ஆஹ் எந்த காலேஜ் வேணும்னு கேட்குறாங்க.
ஓ!
எந்த காலேஜ் நம்ம செலக்ட் பண்ணுறோமோ அந்த காலேஜில் அலாட்மெண்ட் கொடுத்து அவங்க முழு படிப்பு செலவையும் அவங்களே ஏற்றுக்கிறாங்க.
ஆஹா! சிறப்பு, சிறப்பு.
இன்டர்ன்ஷிப் அனுப்புறதுலேருந்து படிக்க வைக்கிறதுலேருந்து எல்லாமே அவங்களே பண்ணிடுறாங்க சார். இது வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம் தான் சார் சொல்லணும்.
சிறப்பு, சிறப்பு. அ நிச்சயமா, நிச்சயமா.
ஏன்னா நிறைய குடும்பத்தில் இப்போ வந்து படிக்க வைக்க ஆர்வம் இருந்து காசு இல்லாமல் இருக்கும்.
ஆ, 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 ஆ.
அதனால வந்து இந்த நல்லெண்ணெய் தான் கொஞ்சம் ஓப்பன் பண்ணுறதுக்கு தான் சார் இது. ஏன்னா புதுசாக இப்போ தான் பாட்டில் வாங்கிட்டு வந்தேன்.
இல்ல அது அப்படிங்களா? பரவால்ல மேடம், பரவால்ல.
இந்த பாருங்க.
அது இப்போதைக்கு பண்ண முடியாது அது. நீங்க வந்து ஆமா, ஆமாமா.
அப்படிங்களா சார்?
நீங்க அது சொல்லிடுங்க வேணா உங்களுக்கு.
சரி, அப்போ வச்சிடுறேன் சார்.
ஆ நேயர்களுக்கு சொல்லிடுங்க.
சரி, லாஸ்ட்டாக கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றலான்னு பார்த்தேன்.
பரவால்ல, பரவால்ல மேடம், பரவால்ல.
சரிங்க சார், ஓகே.
நல்லெண்ணெய் ஊத்துனா நல்லதுன்றத நீங்க சொல்லிருங்க நேயர்களுக்கு இல்லையா?
ஆமாம், நல்லெண்ணெய் ஊற்றினா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் சார்.
அவ்வளதான், அவ்வளதான்.
ஏன்னா நீ இப்போ தான் சார் எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்தேன் கடைக்கு போயிட்டு.
ஆமா, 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 ஆமா.
அதனால தான் கொஞ்சம் நமக்கு.
நேயர்களே கவனிங்க. ரொம்ப அருமையான நல்ல நல்ல விஷயங்கள வந்து மேடம் வந்து நமக்காக சொல்லியிருக்கிறாங்க. ஆ அதுபோக நீங்க இந்த இந்த இறுதியில இந்த நூடுல்ஸ் பண்ண இறுதியில நல்ல எண்ணெய ஊத்துனீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதையும் நீங்க வந்து ஃபாலோ பண்ணுங்க. அதனால வந்து வாழ்க்கையில ஒரு ஒரு தேர்வு வந்து முடிவு பண்ணான்றது நீங்க மனசுல வச்சுக்கங்க. எதுக்காகவும் சோர்ந்து போகாதீங்க. உற்சாகமா இருங்க. இந்த வயதான மூதாட்டி வந்துலாம் ப எப்படி பாஸ் பண்ணியிருக்காங்கன்றதெல்லாம் நீங்க நெனச்சுக்கங்க. மனசுல அசை போடுங்க. ஆ நம்ம அரசு குடுக்குற திட்டங்கள சரியா வந்து நீங்க அணுகி அத பயன்படுத்தி, உங்க வாழ்க்கையில நீங்க மென்மேலும் முன்னேற Lights On YouTube channel வந்து உங்களுக்கு என்னைக்குமே வாழ்த்துக்களையும், நான் அ வாழ்த்துக்கள தெரிவிச்சுக்குது. அ மேடம் வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா மேடம் நீங்க?
இல்லை சார், இன்றைக்கி இந்த மேகி ஆயிடுச்சு.
ஆ.
நானும் ஆஃபீஸ் கிளம்பணும்.
Okay madam.
அதனால சார் இப்போ வந்து நான் எனக்கு என்னோட மனசில் இருந்த எல்லாத்தையுமே நான் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நிச்சயமா மேடம். நிச்சயமா.
அதுக்கு வாய்ப்பு கொடுத்த Lights On YouTube channel நேயர்களுக்கும் உங்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
அ நிச்சயம் மேடம். நிச்சயமா மேடம்.
உங்களுக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிக்கிறேன் சார்.
நிச்சயமா, நிச்சயமா.
ஏன்னா என்னுடைய சமையலையும் நீங்கள் ஷூட் பண்ணிக்கிட்டு என்னுடைய கருத்துக்களையும் கேட்டு உங்கள் நேயர்களுக்கு நீங்கள் சொல்கிறீங்கன்னா அதை நான் உங்களுக்கு ரொம்ப நிச்சயமாக நன்றி சொல்லணும் சார்.
ஆ. நிச்சயமா மேடம். மேடம் ஒரு ஒரு விஷயம் என்னன்னா மேடம், அ இப்ப இடையில வந்து ஒருத்தவங்க வந்து அமெரிக்காலருந்து ஏதோ நீங்க சொன்னீங்க என்ட்ட ஒரு நாள் நீங்க.
சொல்லுங்கள் சார். ஆமாம் சார்.
அது ரெண்டு வார்த்தை சொல்ட்டீங்கன்னா நல்லாருக்கும் மேடம்.
இல்லை சார், அமெரிக்காலேருந்து அவங்க ஒரு ரெண்டு மூணு தடவை வாட்ஸ்அப்பில் கால் பண்ணாங்க.
நேர்ல.
நான் வந்து மொபைல் டேட்டாவை ஆஃப் பண்ணி வச்சுட்டு சார்ஜர் போட்டிருந்தேன்.
சரிங்க மேடம்.
அப்புறம் ஆன் பண்ணிவிட்டு மொபைல் டேட்டா ஆன் பண்ணிவிட்டு சார்ஜர் முடிச்சுட்டு எடுத்து பார்த்தா ரெண்டு மூணு கால் வந்திருந்தது.
சரிங்க மேடம். ஆ. ஆ, ஆ.
சரி கூப்பிட்டுருக்காங்களா என்ன விஷயமா இருக்குன்னு தெரியலையேன்ட்டு நான் கம்முன்னு இருந்தேன். அப்புறம் பார்த்தா அவங்க அவங்களே திரும்பி லைனுக்கு வந்தாங்க.
ஆ. சரிங்க மேடம்.
வந்துட்டு கொஞ்சம் உங்கள்கிட்ட பேச முடியுமான்னு கேட்டாங்க. அவங்க வந்து ஒரு நீதிபதி மனைவி சார்.
ஆ, ஆ, ஆ.
ஒரு நல்ல ஒரு போஸ்டிங்கில் ஒரு நல்ல ஒரு ஸ்டேட்டஸான ஒரு ஃபேமிலியை சேர்ந்தவங்க.
ஆ, ஆ. ம். ஆ, ஆ.
அப்போ அவங்க சொன்னாங்க, சொல்லுங்கள் மேடம் அப்படின்னா ஞாபகம் இருக்கா என்னன்னு கேட்டேன். கண்டிப்பாக ஞாபகம் இல்லாமையா மேடம் நான் சொன்னேன்.
ம், ம், ம்.
அப்போ தான் சொன்னாங்க, நீங்கள் பண்ணுறதுலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது, நீங்கள் நீங்கள் சொல்கிற தகவல்கள் ரொம்ப உபயோகமாகவும் ரொம்ப இயல்பாகவும் இருக்குது, ரொம்ப ஜோடனை இல்லாம இருக்கு அப்படின்னாங்க.
ம், ம். ம், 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 ம். ம், ம், ம். ம் ம் ம்
அந்த கருத்து எனக்கு ரொம்ப ஏத்துக்கக்கூடிய மகிழ்ச்சியாகவும் இருந்தது.
ம் ம்
ஏன்னா நம்ம இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும் ஒரு ஜோடனை இல்லாம ரொம்ப இயல்பா பேசுறீங்க, அது ரொம்ப நல்லா இருக்குங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
நிச்சயமா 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 நிச்சயமா. ஆ ஆ ஆ
அது எனக்கு கிடைச்ச ஒரு சின்ன கிரெடிட்டா நான் நினைச்சுக்கிறேன். ஏன்னா யா இப்போ எந்த விஷயம் எது யார் பண்ணாலுமே அவங்கள பாராட்டுறதுக்கு ஒரு மனசு வேணும் சார்.
சிறப்பு சிறப்பு.
அது ஒரு தனிப்பட்ட மனசு,
நிச்சயமா மேடம், நிச்சயமா. பாராட்டுறது ரொம்ப முக்கியம். அது அது மற்றவங்கள வளர்க்கும் அது.
அதுக்கு ஒரு மனசு வேணும் சார், மனசு வேணும்.
ஆ ஆ மேடம் ரெண்டு வார்த்தை, சாரி மேடம் கிராஸ் பண்ணி நினைக்காதீங்க.
அந்த மனசு அவங்கள்ட்ட இருந்தது. அது
நம்ம சேனலை பற்றி ரெண்டு வார்த்தை சொல்லுங்கள். நீங்களும் தொடர்ந்து சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. என்ன மாதிரி இருக்குது, எப்படி இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
இல்லை சார், இப்போ நான் நிறைய சேனல் பார்க்குறேன். ஃபுட்டு சேனலோ இல்லை ஏதோ சாதாரண சேனலோ பார்க்குறேன்.
ம் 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 மேடம் கொஞ்சம் கிண்டி விட முடியுமா?
அந்த மாதிரி சேனல் பார்க்கும்போது ஒரு
கொஞ்சம் அதை பிடிக்கிற மாதிரி இருக்குது மேடம். ஆ
பிடிக்கல சார் அது. ஏன்னா நான் வந்து கிண்டி விட்டுட்டு அப்படியே கொஞ்சம் அப்படியே சிம்மில் வச்சிருக்கிறேன்.
Super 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 madam.
சரிங்களா? Ah okay, thank you sir. Anyways thank you.
Ah
ஏன்னா நீங்கள் சொல்கிறத நான் எடுத்துக்கிட்டேன்.
ஆ ஓகே மேடம், ரொம்ப மகிழ்ச்சி மேடம்.
ஆ ஓகே, இப்போ மறுபடியும் கிண்டி விட்டேன். இப்போ சார் இந்த லைட்ஸ் ஆன் யூடியூப் சேனல் வந்து மனசு அமைதியாக்குது சார்.
ஆ ஓ ஓ ஓ ஆ ஆ ஆ
நான் நிறைய தடவை நான் உணர்ந்திருக்கேன் அதை. மற்ற சேனல்லாம் பார்க்கும்போது ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குது.
ஆ
இந்த சேனல் பார்க்கும்போது ஒரு மனசு ஒரு அமைதியாகுது சார்.
ஆ ஆ ஓ ஓ
அப்படியே அமைதியாகிடுது. ஒரு தியானத்துக்கு போனால் எப்படி இருக்கும், ஒரு ஓஷோவோட ப ஒரு பயிற்சி மையம்னு சொல்லலாம். சில பேருக்கு ஓஷோ பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது, அது விஷயம் இல்லை.
ஆ ஆ ஆ
ஏதோ ஒரு தியான மையத்துக்கு போனால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு மனசு ஒரு அமைதியாகுது சார் உங்கள் சேனல்.
ஆ
அதனால நான் உங்கள் சேனலோட ரசிகையாக கூட இருக்கிறேன். இத்தனை நாள் உங்கள்கிட்ட சொல்லலை, இன்னைக்கு சொல்லிட்டேன் வேற.
ஆஹா ஆ ஆ மேடம் நீங்களே ரசியாக இருக்கிறது எங்களுக்கு பெருமையாக இருக்குது மேடம். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி madam. Lights on YouTube channel நேயர்கள் பட்ஜெட் கிச்சன் சார்பாக உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப ருசியான ஒரு சமையலோட ரொம்ப வந்து சுவாரஸ்யமான இந்த பரீட்சை சம்மந்தமான விஷயங்கள்லாம் நீங்கள் பேசுனது வந்து
ஆமாம் சார், யாருமே எந்த கட்டத்துலையும் மனசை விட்டுறாதீங்க.
நிச்சயமாக மேடம்.
அது அலுவலகமாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், போராட்டி போராடி வந்து நான் சாதிச்சவங்களுடைய க கதையை நம்ம நிறையா படிச்சிருக்கோம்.
ஆ ஆ ஆ
அதனால எல்லாருமே உற்சாகமாக செயல்படுங்க, உற்சாகமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க.
ஆ ஆ ஆ ஆ
இன்றைக்கி இருக்கிற நிலைமை நாளைக்கு இருக்காது, அது மாறிடும்.
ஆ
அதனால் வந்து எதுக்காகவும் மனம் தளர வேணாங்கிறது தான் இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவோட முக்கியமான பதிவாக நான் வந்து சொல்கிறேன்.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி மேடம். நேயர்களே மனம் தளராதீங்க, மேடம் சொல்லாலும் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். லைட்ஸ் ஆன் யூடியூப் சேனல் நேயர்கள் சார்பாக உங்களின் சார்பாக மேடத்துக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து உங்களுக்கும் நான் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி. Thank you thank you madam, thank you so much madam.
ரொம்ப நன்றி சார். வணக்கம்.